வாழும் எனது அருமை துலாம் ராசி நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும்தான். ஏன்னா தனிமையிலேயே வாழ்ந்துடலாம், நமக்கு யாருமே ஆதரவு கிடையாது, நம்மளோட வாழ்க்கையில் நம்ம கஷ்டம்தான் பட்டுட்டு இருக்கோமே தவிர நிம்மதிங்கிறது கிடையாதுன்னு நினைக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணங்க. காரணம், உங்களுக்கு தத்துவங்கள் அப்படிங்கிறது முக்கியமே கிடையாது, உங்களுக்கு தெரியாத விஷயம் எதுவுமே கிடையாது. இருந்தாலும் இந்த 2025 கிரகங்களின் சுழற்சிக்கும் காலத்திற்கு ஏற்ப நான் ஒரு அஞ்சே அஞ்சு தத்துவம் சொல்கிறேன். இந்த 5 தத்துவத்தை கேட்டீங்க அப்படின்னா துலாம் ராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல சேஞ்ச் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு கிரக பெயர்ச்சி சாதகமாக அமைஞ்சதுன்னா எப்படியோ அதே மாதிரி 5 மடங்கு சாதகமாக இந்த 5 பாயிண்ட்டு உங்களுக்கு இருக்கும். இந்த 5 பாயிண்ட்டையும் நீங்கள் தொடர்ந்து பின்பற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை பெறுவாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் உச்சம் பெறும் வீடு, அதே நேரத்தில் சனி பகவான் உச்சம் பெறும் வீடு, சாரி சுக்கிர பகவானின் சொந்த வீடு, சூரியன் நீச்சம் பெறக்கூடிய வீடு. ஸோ உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் உங்களை சுற்றி ஏமாற்றங்கள் அதிகமாகவும் இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாமல் வாழ்க்கையை ஏதோ ஒரு காரணத்துக்காக யாரோ ஒருத்தங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்கீங்க பாருங்க. இந்த ஐந்தே ஐந்து தத்துவங்களை தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பா இதை ரகசியம் கூட வச்சுக்கோங்க. ஒவ்வொரு துலாம் ராசிக்காரங்களும் இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இதை சேவ் பண்ணி வச்சு வாழ்க்கையில திருப்பி திருப்பி இதை கேட்டு இதே மாதிரி நம்ம மாறணும் அப்படிங்கிற மைண்டில் தோன்ற அளவுக்கு இருக்கும் இந்த வீடியோ. இந்த வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. முதல் தத்துவம், யார் உங்களுக்கு எந்த விஷயங்கள் சொன்னாலும் சரி, யார் எவ்வளவு பெரிய அறிவுரைகள் கூறினாலும் சரி, சுதந்திரமாக சுய புத்தியோடு நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா அதில் 100% சக்ஸஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் அடிமையாக யாரோ ஒருத்தங்க சொல்கிற பேச்சு கேட்டு தான் நடக்கணும், யாரோ ஒருத்தங்களுக்கு தான் நீங்கள் அடிமையாக இருக்கணும், நான் வெளியில் போகிறேன், சிரிக்கிறேன், காஃபி சாப்பிட்றேன் அப்படிங்கிறதுலாம் ஒருத்தருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ஆறுது லேட் ஆகுங்க. ரொம்ப சுதந்திரமாக இருங்க. உங்கள் மனசுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யுங்க. இயல்பாக இருந்தால் உங்கள் மனசுக்கு எது சரின்னு தோணுதோ அதை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பாக இந்த 2025 முதல் உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு சொன்னாங்க. இதுதான் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முதல் தத்துவம். ரெண்டாவது தத்துவம், எப்பேற்பட்ட சூழ்நிலையும் கையாளக்கூடிய திறமை உடையவர்கள் துலாம் ராசிக்காரங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை, நீங்கள் ஒரு 100 பேர் உங்களுக்கு எதிரியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் கேட்கலாம், சார் என்ன சார் 100 பேர் எதிரிங்கிறீங்க? துலாம் ராசிக்கு 100 பேர் எதிரிங்கிறதே ரொம்ப கம்மிங்க.
உங்களுக்கு கூட இருக்கிறவன் அத்தனை பேரும் எதிரியாக தான் இருப்பாங்க. ஸோ 100 எதிரிகள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு உண்டு. ஸோ இவ்வளோ பெரிய அமைப்பு இருந்தும் அதை உங்களுக்குன்னு பயன்படுத்திக்குங்க. வேற யார் உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டாலும் உங்களை ட்ரம்ப் கார்டாக வச்சுக்கிட்டாங்க, இல்லை உங்களை ஒரு கேடயமாக வச்சுக்கிட்டு அவங்க பயன்படுத்தி முன்னேறி போகிறாங்கன்னா தயவு செஞ்சு ஒத்துழைக்காதீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு தெரிஞ்ச நபர் இருக்கார், உங்கள் மூலியமாக உங்கள்கிட்ட பேசி பழகி உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு உங்கள்கிட்டேருந்து காசை வாங்கிட்டு உங்கள்கிட்டேருந்து ரெஃபரன்ஸை தெரிஞ்சுக்கிட்டு திருப்பி உங்களை கழட்டி விட்டு போடுவாங்க. ஸோ இந்த சில கால உறவுகளுக்காக வாழ்க்கையில் உங்களுக்கு உண்டான அந்த பவரை வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு சரி என்று பட்டால், உங்களுக்கு தேவை என்று நினைத்தால் மட்டும் செய்யுங்க. மற்ற யாருக்காகவும் உங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளாதீர்கள். தத்துவம் 3. உங்களை பற்றி யாராவது தப்பாக பேசுகிறாங்க, உங்களை பற்றி யாராவது கிண்டல் அடிக்கிறாங்க, உங்களை யாராவது ரொம்ப ஹர்ட் பண்ணுறாங்க, அதை பெருசாக எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. நீங்கள் ஒவ்வொரு முறையும் யாரோ ஒருத்தங்கிட்ட உங்களை ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நீங்கள் தப்பு செய்யலைங்கிறத நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும், நீங்கள் சரியாக இருக்கீங்கன்னு அவங்ககிட்ட பேசணும்னு நினைக்காதீங்க. உங்களை குறை சொல்லுபவர்கள் குறை சொல்லிகிட்டே போட்டோம். ஏன்னா நீங்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கீங்க, நீங்கள் அவ்வளோ ஈஸியாக யார்கிட்டையும் பேச மாட்டீங்க. நீங்கள் பேசலையேன்னு உங்களை பற்றி தப்பாகவும் பேசுவாங்க, அதே நேரத்தில் நீங்கள் ரொம்ப பேசும்போது உங்களை பற்றியும் தப்பாக பேசுவாங்க. உங்களை பற்றி பொறாமைப்படுபவர்கள் உங்கள் மீது திணிக்கக்கூடிய முதல் அம்பு எது தெரியுமா? உங்களை பற்றி தப்பாக பேசுகிறது தான். உங்களை வீழ்த்தணும்னா அவங்க செய்யக்கூடிய முதல் அம்பு எது தெரியுமா? உங்களை பற்றி இல்லாத விஷயத்தை உருவாக்குறது தான். உங்கள் வாழ்க்கையை கெடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க செய்யக்கூடிய முதல் விஷயம் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவதூறு பரப்புறது தான். ஸோ இதை நீங்கள் காதில் வாங்கி கொண்டு இவங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி ஒருத்தங்கிட்ட எக்ஸ்பிளனேஷன் பண்ணி பேசணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அது டோட்டலி வேஸ்ட். தயவு செஞ்சு அதை செய்யாதீங்க. தத்துவம் 4. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில் நாம் எந்த லெவலில் இருக்கணும், நமக்கான அளவுகோல் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தீர்மானிக்காதீங்க. ஏன்னா ஒருத்தங்க மேலே அவ்வளோ ஈஸியாக அன்பை வச்சிடாதீங்க. நீங்கள் அடிக்கடி அன்பை ஒவ்வொருத்தங்க மேலே வைக்கும்போது அந்த அன்பை எல்லாருமே ஏமாத்துறாங்க. நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை படிப்பினை அப்படிங்கிறது பெறலாம். அதாவது நெருப்பு தொட்டா சுடுங்கிறது ஒரு வாட்டி தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு முறையும் நெருப்பை தொட்டு சுட்டு நீங்கள் தான் கற்றுக்கணும். பட்டு பட்டு தான் மேலே வரணும்னா என்ன செய்ய முடியும்? உங்கள்கிட்ட இருக்கிற பெரிய ப்ளஸ் என்ன தெரியுமா துலாம் ராசினியர்களே? உங்களை பற்றிய எந்த ஒரு விஷயமும் யாருக்கும் தெரியாது. ஆனால் எல்லாரை பற்றி எல்லா விஷயமும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா, தூங்கினீங்களா, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறதுக்கு கூட ஆள் கிடையாது துலாம் ராசினியர்களே. காரணம், அவர்கள் அப்படி கேட்குறாங்க, உங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, உங்கள்கிட்ட பாசமாக இருக்காங்க அப்படின்னா உங்களிடம் ஏதோ எதிர்பார்க்குறாங்கன்னு அர்த்தம். உங்கள்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்காம ஒரு ஃபோனோ ஒரு மெசேஜோ ஒரு விஷயமோ உங்களை நோக்கி நகர்ந்ததாக சரித்திரமே கிடையாது.
அப்படி உங்கள் மேலே ஒருத்தங்க அன்பு காட்டுறாங்க அப்படின்னா 1000த்திற்கு ஒருவர் வாய்ப்புகள் உண்டே தவிர கண்டிப்பாக யாரும் அவ்வளோ சீக்கிரமாக உங்கள்கிட்ட நம்பிக்கையாக இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் கடந்து போகிறது மட்டும்தான் பெஸ்ட்டு. எப்போதுமே பட்டு பட்டு திருப்பி லைஃப்பில் ஒரு அடிபடாதீங்க, யோசித்து கவனமாக செயல்படுங்க. ஐந்தாவது தத்துவம் மிக மிக முக்கிய தத்துவம், உங்களுடைய ரகசியங்களை வெளிப்படுத்தாதீர்கள். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை ஓப்பனாக பேசிடாதீங்க. அதே மாதிரி உங்களை மாதிரி எல்லாரையுமே எதிர்பார்க்காதீங்க துலாம் ராசினியர்களை. இதுதான் முக்கியமாக சொல்கிறேன். அதாவது நீங்கள் ரொம்ப டெலிகேஷனாக இருப்பீங்க. ஒரு பர்த்டேன்னா சும்மா கொஞ்ச நாள் தான் பழகிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்காக ஒரு வேல்யூபிள் கிஃப்ட் கொடுப்பீங்க. பர்த்டே ஞாபகம் வச்சு ஃபோன் பண்ணி பேசுவீங்க. ஒருத்தங்க உங்கள் மேலே அன்பு காட்டும் போது ஏன் இவங்களை நம்ம லைஃப் பார்ட்னராக சூஸ் பண்ணக்கூடாது, ஏன் இவங்களுக்கு மேலே நம்ம அன்பை செலுத்தக்கூடாது, ஏன் இவங்களை நம்ம லைஃப்பில் ஒரு முக்கியமான கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடாது அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களே. அதே மாதிரி உங்களுக்குன்னு ஒரு சில உறவுகள் இருக்கலாம். இல்லை அந்த உறவுகள்லாம் போய் இந்த உறவு தான் உண்மைன்னு நினச்சிட்டு அந்த எல்லா உறவுகளையும் கட் பண்ணிட்டு இந்த ஒரு உறவுக்காக உங்களுடைய சொத்து பத்து நேரம் சொந்தங்கள் அனைத்தையும் உதறிவிட்டு செல்லும் போது அவங்களோட ஒரிஜினல் குணம் அவங்களுக்கு அப்போ தான் தெரியும். ஏன்னா ஒருத்தவங்களோட பழக பழக தான் அவங்களோட ஒரிஜினல் குணம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரிஜினல் குணம் தெரியும் போது உங்களுக்கு ரொம்ப வலிக்கும்ல. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களா, அவங்க கரெக்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ரொம்ப அன்பாக இருக்கீங்களா, அவங்களும் அன்பாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ரொம்ப டெலிகேஷனாக இருக்கீங்களா, அவங்களும் ரொம்ப டெலிகேஷனாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களை போல இருக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் லவ் பண்ணுறீங்களா, அவங்களும் உங்களை லவ் பண்ணணும்னு எதிர்பார்க்காதீங்க. அது ஏமாற்றம் வரலாம். நீங்கள் ரொம்ப கரெக்டாக இருக்கீங்க அப்படின்னா அவர்களும் அதே போல் இருக்கணும். பர்த்டேக்கு விஷ் பண்ணணும், டெய்லி சாப்பிட்டியான்னு கேட்கணும், உட்கார வச்சு ஷோல்டர் மேலே தன்னுடைய பெயின் என்னங்கிறத அவங்க அட்லீஸ்ட் காதலையான்னு வாங்கணும். என்னோட வாழ்நாளில் ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க உணர்த்தணும் அப்படிங்கிற அந்த பொசசிவ்னஸ்லாம் தயவு செஞ்சு சொல்கிறேன், எதிர்பார்க்காதீர்கள். ஏன்னா உங்களை போல ஒருவர், நீங்கள் துலாம் ராசிக்காரங்களே விசாகம் சித்திரை சுவாதி நீங்களே இன்னொருத்தவங்களை தேர்ந்தெடுத்து பாருங்களேன், சரி வராது. அவ்வளோ ஒரு டெலிகேட்டான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசினியர்களுக்கு இந்த 2025 அக்டோபர் மாதம் ஏன் இந்த தத்துவங்களை போடுறேன் அப்படின்னா, இந்த தத்துவங்கள்லேருந்து நீங்கள் ஒரு கிளாரிட்டி கிடைக்கணும், உங்கள் ஜாதகத்தை விட நீங்கள் கிளாரிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த விஷயத்தை மனசில் உள்வாங்கிட்டு இனி வரும் நாட்கள் சுதந்திரமாகவும் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.